sivaangi ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி பார்த்தீங்கன்னா பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பின்தொடராமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. விஜய் டிவியில் வந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு நல்லா பிரபலமானவங்க தான் sivaangi. ஸோ அதுக்கப்புறம் விஜய் டிவியில் வந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இவங்க கலந்துருந்தாங்க. சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சி மூலமாக தான் இவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஃபேன் பேஸையே உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அந்தளவுக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இவங்களுக்கு பயங்கரமாக கை கொடுத்தது. ஸோ அதை தொடர்ந்து நம்ம சிவகார்த்திகேயனோட டான் படத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. அதுலேயும் டான் படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில தான் இவங்களை டிவி நிகழ்ச்சியில் எதுலேயும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்லாம் இருந்த நேரத்தில் இப்போ இவங்க சன் டிவியில் ஒளிபரப்பாக இருக்க ஒரு புது நிகழ்ச்சியான நானும் ரவுடி தான் அந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இப்போ அவதாரம் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி சன் டிவியில் வந்த குட்டி சுட்டீஸ் குழந்தைகளை மையப்படுத்தி வந்து சூப்பர் ஹிட்டாக இருந்தது. ஸோ அதே மாதிரி குழந்தைகளை மையப்படுத்தி வர ஒரு நிகழ்ச்சி தான் நானும் ரவுடி தான். ஸோ இந்த நிகழ்ச்சியும் மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பை பெறும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த நானும் ரவுடி தான் நிகழ்ச்சி எப்போ இருந்து ஒளிபரப்பாகுது, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றின அப்டேட் இப்போ வரைக்கும் வெளியாகலை. கூடிய சீக்கிரமே அஃபீஷியலாக வெளியிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எத்தனை பேருக்கு sivaangi அவங்கள பிடிக்கும், ஸோ அவங்க தொகுத்து வழங்குற இந்த நிகழ்ச்சிக்காக ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.